Welcome to psychology. பட்டறிவு பலிக்காது. Experience will not help here. இதுதான் இன்றைக்கான டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே நம்ம பட்டு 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 கற்றுக்கணும்னா அது முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது. மற்றவங்க சொல்கிறதையும் கேட்கணும். அது சின்னவங்களானாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களானாலும் சரி, நம்ம ஏஜ் ஆனாலும் சரி, சின்னவங்க சொல்கிறது தான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லைன்னா இல்லை, அவங்க சொல்கிறதுலேயும் ஏதாவது கருத்து, நல்ல கருத்து இருந்தால் எடுத்துக்கணும். ஸோ எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எடுத்துக்க முடியாது. இப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க, பாம்பு கடிச்சா நமக்கு விஷம் ஏறும், வலிக்கும் அப்படின்னு. அதை பட்டா கற்றுக்க முடியும். அவங்க சொல்கிற வார்த்தையிலே எடுத்துக்கணும். ஸோ பாம்பு பார்த்தா நம்ம ஒதுங்கி போகணும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். எல்லா விஷயத்தையுமே பட்டு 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 கற்றுக்கக்கூடாது வாழ்க்கையில். சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும், நம்பி மற்றவங்களை நம்பணும், நம்பி புரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கு படி செயல்படணும். ஸோ எல்லா விஷயத்தையுமே பட்டு தெரிஞ்சிக்க முடியாது. பட்டறிவு எங்கே பலிக்காது.